வணக்கம். மாரடைப்பு வராமல் தடுக்க கடைபிடிக்க வேண்டியவை. மாரடைப்பு என்பது இதயத்திற்கு ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை எடுத்து செல்லும் இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பு ஆகும். இந்த அடைப்பை உடனடியாக சரி செய்து இதயத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை சீராக்க வேண்டும். இல்லையெனில் மாரடைப்பு ஏற்பட்டவர் மரணமடையவும் வாய்ப்புள்ளது. மாரடைப்பு அறிகுறிகள். மாரடைப்பின் முதல் அறிகுறி இடது கையில் ஏற்படும் கடுமையான வலியாகும். தாடையில் வரும் தாங்க முடியாத வலியும் மாரடைப்பின் அறிகுறியே ஆகும். இந்த இரண்டு அறிகுறிகளில் ஏதேனும் ஒரு அறிகுறி தென்பட்டாலும் பாதிப்படைந்தவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். பொதுவாக மாரடைப்பு வரும்போது நெஞ்சு வலி ஏற்படாது. குமட்டல் மற்றும் கடுமையான வியர்வையே மாரடைப்பு ஏற்பட போவதற்கான அறிகுறிகள் ஆகும். அறுபது சதவீதம் பேர் தூக்கத்தில் மாரடைப்பு ஏற்படும் போது அவர்களால் எழுந்து கொள்ள முடியாமல் தூக்கத்திலேயே இறந்து விடுவர். தாடையில் வலி ஏற்பட்டால் மட்டுமே ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாலும் எழுந்து கொள்ள முடியும். மாரடைப்பு வராமல் தடுக்க கொலஸ்ட்ரால் அதிகம் நிறைந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். தினமும் நடைப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி செய்ய வேண்டும். கோபத்தை குறைத்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். மன அழுத்தம் இல்லாமல் இருக்க வேண்டும். கலோரிகள் அதிகம் நிறைந்த உணவுகள் உட்கொள்வதை குறைக்க வேண்டும். உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.